Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சுவையான முட்டை கொத்து சப்பாத்தி. இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்டைல் பரோட்டா கடையிலெல்லாம் நம்ம கேட்டு விரும்பி சாப்பிடுவோம் இல்லைங்களா, முட்டை பரோட்டா. அதே மாதிரி தாங்க இந்த முட்டை கொத்து சப்பாத்தி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கூட நல்ல ஒரு குருமா ரைத்தாவோட சாப்பிட்டா ஆஹா சொல்லவா வேணும். இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட்டான டிஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி தாங்க இங்கே நம்ம சப்பாத்தியை வச்சு செய்கிறோம் அதே ஸ்டைலில். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணுற ரெசிப்பியில் என்ன ஸ்பெஷல்னால், லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியும் குருமாவும் வச்சு இன்ட்ரெஸ்டிங்கான இந்த முட்டை கொத்து சப்பாத்தி செய்கிறோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இனிமேல் லெஃப்ட் ஓவர் சப்பாத்தி வீட்டில் இருந்தால் டக்குன்னு கவலையே வேண்டாம், இந்த மாதிரி முட்டை கொத்து சப்பாத்தி செஞ்சு அசத்திடலாங்க. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த முட்டை கொத்து சப்பாத்தி செய்கிறதுக்கு முக்கியமான பொருள் சப்பாத்தி. இங்கே நாலு சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே நல்ல ஒரு மஷ்ரூம் குழம்பு இருக்குது. இந்த மஷ்ரூம் குழம்பு நான் காலையில் செஞ்சேன் சப்பாத்திக்கு. அதுதான் இப்போ நாலு சப்பாத்தியும் இந்த மஷ்ரூம் குழம்பும் வந்து மிச்சமாக இருக்குது. ஈவினிங் டிஃபனுக்கு இதை வச்சு ஒரு முட்டை கொத்து சப்பாத்தி செய்ய போகிறேங்க. ஸோ ஈவினிங் டிஃபனுக்கோ டின்னருக்கோ நம்ம டக்குன்னு பண்ணிடலாம், இதை வேஸ்ட் ஆக்காமல். அதே மாதிரி இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப வர வரன்னு இருக்கக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும். அதை மட்டும் கவனமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப வர வரன்னு போன சப்பாத்தியில் செஞ்சால் நல்லா இருக்காது. அதே மாதிரி சப்பாத்திக்கு நான் இன்றைக்கி மஷ்ரூம் குழம்பு செஞ்சேங்க. இந்த குழம்போட ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் பண்ணிவிட்டேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்குறேன். நம்ம மஷ்ரூம் குழம்புல தான் செய்யணுன்ட்டு இல்லை, எந்த விதமான குருமா, சால்னா, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எது லெஃப்ட் ஓவர் இருந்தாலும் இந்த மாதிரி சப்பாத்தியும் இருந்தால் நம்ம டக்குன்னு இந்த முட்டை கொத்து சப்பாத்தி செஞ்சிடலாம். ஆக்சுவலி பரோட்டா கடையிலலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த சால்னா அல்லது இந்த சிக்கன் குழம்பை பிச்சு போட்ட பரோட்டாவில் ஊற்றி நல்லா அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நிறையா போட்டு அதை நல்லா அடித்து தான் அந்த முட்டை கொத்து பரோட்டா செய்வாங்க. இப்போ அதே மாதிரி தாங்க நம்ம லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியும் ஒரு குருமாவோ ஒரு குழம்போ இருந்தால் இந்த மாதிரி நம்ம முட்டை கொத்து சப்பாத்தி செய்யலாம். நான் இன்றைக்கி இந்த மஷ்ரூம் குழம்பு வச்சு முட்டை கொத்து சப்பாத்தி செய்ய போகிறேன். நீங்கள் உங்ககிட்ட இருக்க சால்னா, குருமா அல்லது சிக்கன் குழம்பு எது வேணாலும் இதே மெத்தடுக்கு யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம சப்பாத்தியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. இங்கே சப்பாத்தி அப்படி ரோல் பண்ணி பிடிச்சிக்கிட்டு நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். இது ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. நம்ம பர்ஃபெக்டாக ஒரே சைஸாலாம் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது கையிலையும் பிச்சு போடலாம், பட் இப்படி நம்ம கட் பண்ணும்போது டக்குன்னு நம்மளுக்கு வேலையாகும். அதனால் இப்படி நான் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். ரஃப்பாக அப்படியே இப்போ கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கணும்.
இதே மாதிரி மற்ற எல்லா சப்பாத்திகளும் கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லா சப்பாத்தியும் கட் பண்ணியாச்சு. நல்லா சின்ன சின்ன பீசஸாக. கூடவே இந்த முட்டை கொத்து சப்பாத்தி செய்யறதுக்கு வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சாச்சு. முட்டை கொத்து சப்பாத்தி செய்யறதுக்கு ஸ்டவ்வில் பேனும் வச்சாச்சு. பேன் சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டுங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். கூடவே நல்ல ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருவோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதாவது இந்த வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கி கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தாவே நல்லாயிருக்கும். ஸோ ஓரளவுக்கு இப்படி வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை உருவி போட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூட ஒரு பத்து புதினா இலைகள் சேர்த்துக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல், உங்கள் விருப்பம். நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் அந்த வாசனை பிடிக்குமேன்னு நான் போட்டு விடுறேன். ஒரு பத்து இலைகள் போட்டாச்சு. இதையே நல்லா வதக்கிடுவோம். அடுத்ததாக தக்காளி சேர்த்துடலாங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம இங்கே அந்த குருமாவும் சேர்க்க போகிறோம். ஸோ தக்காளி இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். குருமா சேர்க்காமலும் பண்ணலாம். அப்போ தக்காளி மசாலா பொடியெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி வெங்காயத்துக்கோசரம் இந்த ஸ்டேஜில் சேர்க்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக குயிக்காக வதங்கிரும். பட் உப்பு வந்து இந்த அளவுக்கு மட்டுமே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம குழம்பு சேர்க்க போகிறோம், அதில் உப்பு காரம் எல்லாமே இருக்கும். அடுத்ததாக ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இந்த தக்காளி ரொம்ப மசிஞ்சு குழையணும்னெல்லாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி. கண்டிப்பாக இந்த மசாலா பொடியெல்லாம் அளவாக இந்த அளவுக்கு மட்டுமே சேர்த்துக்கங்க. ஏன்னா நம்ம இங்கே குழம்பும் சேர்க்க போகிறோம். இது ஜஸ்ட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்கு வேண்டி இந்த மசாலா பொடியெல்லாம் இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டு நம்ம வதக்கி விடுறோம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற சப்பாத்திகளை சேர்த்துருவோம். சப்பாத்தி சேர்த்து விட்டு நல்லா ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் வதக்கி விடுவோங்க. இந்த சப்பாத்தியெல்லாம் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற குழம்பை சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு இங்கே மஷ்ரூம் குழம்பு சேர்த்துக்கிறேன். நான் அந்த மஷ்ரூமோடவே தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த குழம்பு இருக்கோ அது நீங்கள் சேர்க்கலாம். சால்னா சேர்த்துக்கலாம், வெஜ் குருமா சேர்க்கலாம், அல்லது இந்த மாதிரி மஷ்ரூம் குழம்பு, சிக்கன் குழம்பு இதெல்லாமே சேர்த்துக்கலாம். அந்த காய்கறிகளோடவே இல்லை சிக்கன் பீசஸோடவே கூட சேர்த்துக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம், உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாம் வதக்கி விட்டுட்டு இப்போ நடுவில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாங்க. இங்கே நான் நாலு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன்.
நாலு முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. முட்டை ஊற்றி உடனடியாக கிளறி விட வேண்டாம், ஒரு நிமிஷம் விட்டுருங்க. அது கொஞ்சம் வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் கிளறிக்கலாம். ஒரு நிமிஷம் கழித்து நல்லா கிளறி விடுவோம். நல்லா கொஞ்சம் அடித்து விட்டுட்டு இப்போ அந்த சப்பாத்திகளோடவே இந்த முட்டையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா அப்படி டக்கு டக்குன்னு கலந்து விட்டுருங்க. அந்த முட்டை சப்பாத்தி எல்லாம் நல்லா சூடாகி நல்லா வெந்துடணும். நல்லா கலந்தாச்சு. ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு முட்டை சப்பாத்தி ரெடி. இப்போ ஃபைனலாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி தூவி விட்டு நல்லா கலந்து எடுத்துருவோம். நல்ல வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சுவையான முட்டை கொத்து சப்பாத்தி சம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட பரிமாறினா ஆஹா, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபிங்க, நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். அதுவும் வீட்டில் சப்பாத்தியும் குருமாவும் மிச்சம் இருந்தால் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு முட்டை கொத்து சப்பாத்தியை நம்ம செஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது சுட சுட அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரைத்தா அல்லது அந்த குழம்போட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.